பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தினர் தலைமை செயலகம் நோக்கி நடத்திய பேரணியை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் நித்யானந்தன் நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன், தற்போது பேரணியில் ஈடுபட்டுள்ளவர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக உள்ளது, அங்கு இருக்கக்கூடிய சூழல் என விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
பேட்டி முடிஞ்ச பிறகு மீண்டும் தோழர் நந்தாசிங் அவர்கள் பேசுவார்.
நிச்சயமாக போக்குவரத்து தொழிலாளர்கள் தான் கிட்டத்தட்ட ஏழை எளிய மக்கள், மலைவாழ் மக்களை எல்லாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு சேர்க்கக்கூடிய பணி, அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பணியை இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் தான் செய்து வருகிறார்கள். ஆனால் இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை இந்த ஓய்வு பெற்றதுக்கு பிறகாக அவர்களுக்கு வர வேண்டிய பணப்பலன்கள், அதே போல வரவிற்கும் செலவிற்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட அந்த தொகையை அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு கொடுக்க வேண்டும். 15வது ஊதிய ஒப்பந்தத்தை உடனடியாக பேசி முடித்து அரியசுடன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைமைச் செயலகத்தை நோக்கி முற்றுகையிட சென்ற அந்த போக்குவரத்து தொழிலாளர்களை காவல்துறை அனுமதிக்கவில்லை. இதன் காரணமாக பல்லவனிலம் அருகே அமர்ந்து தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்க்கிறோம். போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அனைத்தும் CITU, AITUC உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். இது அதாவது இன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய போராட்டம் அல்ல. போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டம். எப்பொழுதெல்லாம் பல்லவனிலம் அருகே வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் ஒருபுறம் போராட்டம் நடத்துவார்கள், பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் ஒருபுறம் போராட்டம் நடத்துவார்கள் என தொடர்ச்சியாக இவர்களுடைய போராட்டம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அரசு இலவச பேருந்துகள் வழங்குகிறது. ஆனால் அந்த இலவச பேருந்துகளுக்கான ஈடு செய்யக்கூடிய அந்த தொகையை அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கும் பட்சத்தில் இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணப்பலன்களை கொடுக்க முடியும். ஆனால் இதையெல்லாம் செய்ய மறுப்பதன் காரணமாக போக்குவரத்து தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலும் இருந்து வரக்கூடியதாக நாம் பார்க்கிறோம். ஆகவே இது குறித்து தொடர்ச்சியாக நம்மிடையே பேசுவதற்காக போக்குவரத்து தொழிலாளர்களுடைய சங்க பிரதிநிதிகள் எல்லாம் இருக்கிறார்கள். கேட்கலாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அரசு ஏன் இதை மறுக்கிறது என்பது குறித்தெல்லாம் பேசுவதற்காக நம்முடைய சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இணைந்திருக்கிறார்கள். கேட்கலாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்றால், காலை முதலே, அதாவது GH Rajiv Gandhi அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து பேரணியாக வந்தவர்கள் பல்லவனிலம் அருகே வரும்பொழுது அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்திவிட்டார்கள். அதன் பிறகாக வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் இந்த வெயிலை பொருட்படுத்தாமல் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள். அரசிற்கு நீங்க வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கைன்றது அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய தொகையெல்லாம் ஏன் அரசு செவிசாய்க்க மறுக்குது?
பொதுவாக நாங்கள் அரசுக்கு மிக முக்கியமாக வைக்கக்கூடிய கோரிக்கை போக்குவரத்து கழகங்களுடைய வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுக்க வேண்டும் என்பது.
குறிப்பாக போக்குவரத்து கழகங்கள் ஒரு 10,000க்கு மேற்பட்ட வழித்தடங்களில் இழப்பு ஏற்படும் தெரிந்தே என்று பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த இழப்பு ஏற்படக்கூடிய வழித்தடங்களில் ஏற்படக்கூடிய இழப்பை அரசு பட்ஜெட்டில் ஒதுக்கணும். ஒதுக்குறது தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு. ஆனால் அப்படி ஒதுக்காத காரணத்தால் இன்றைக்கு போக்குவரத்து கழகங்கள் 50,000 கோடிக்கு மேலே கடன் என்பது இருக்கின்றது. இந்த கடனுக்கு அரசு தான் முழுமையாக பொறுப்பெடுத்துக்கிட வேண்டும். இன்றைக்கு நாங்கள் 100 ரூபாய் வசூலித்தோம் என்றால் 13 ரூபாய் வட்டிக்காகவே கட்டுகின்றோம். இதனால் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்குரிய பணப்பலன்கள் கிடைக்கவில்லை. நீதிமன்றம் தீர்ப்பளித்த பின்பும் கூட எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அகவிலைப்படி உயர்வை இந்த அரசாங்கம் கொடுக்கவில்லை. அதேபோல 20 மாதங்களாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய பணப்பலன் கிடைக்கவில்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியிலேயே பழைய ஓய்வூதிய திட்டம் போக்குவரத்து ஊழியர்களுக்கு அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதை அமுல்படுத்தவில்லை. ஊதிய ஒப்பந்தம் முடிந்து கிட்டத்தட்ட 16 மாதங்களாக பிறகும் இன்னும் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடவில்லை. எனவே இதையெல்லாம் முன்வைத்து தான் இந்த பேரணி என்பது நடந்து கொண்டிருக்கின்றது.
தொடர்ச்சியாக அரசிடம் நீங்க பல்வேறு முறை இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துறீங்க. ஒவ்வொரு முறையும் அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை, இந்த போராட்டம் வரை வந்துட்டீங்க, தலைமைச் செயலகம் முற்றுகை போராட்டம் வரை அறிவிக்கிறீங்க. அடுத்த கட்ட போராட்டம் என்னவாக இருக்க போறது? ஏன் அரசு உங்களை செவிசாய்க்காமல் மீண்டும் மீண்டும் போராட்ட களத்திற்கு தள்ளுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அரசு செவி செய்த இந்த துறையினுடைய முக்கியத்துவத்தை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நாங்கள் பொதுமக்களுடைய நலனை கருதிதான் இதுவரை பொறுமையாக இதுபோன்ற போராட்டங்களை நடத்தி கொள்கிறோம். வேறு வழியே இல்லாவிட்டால் வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்டத்திற்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்படிப்பட்ட போராட்டத்திற்கு அரசு எங்களை தள்ளக்கூடாது. இது பொதுமக்களையும் பாதிக்கும் என்பதை புரிந்து கொண்டு அரசு எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நாங்கள் சொல்வது.
15வது ஊதிய ஒப்பந்தம் என்னவா இருக்கு? அமைச்சர் அழைச்சு பேச்சு இருந்தாரு குறும்பேட்டையில வச்சு, என்னவா அது இருக்கு? அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்பொழுதுன்னு சொல்லாமலே முடிச்சிருக்காங்க, அது என்னவா இருக்கு?
2 கட்ட பேச்சுவார்த்தை முடிந்துள்ளது. அநேகமாக மார்ச் 2வது வாரத்தில் பேச்சுவார்த்தை என்று சொல்லியிருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தையில் நாங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை அரசு முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இதையெல்லாம் கடந்து இந்த ஏழை எளிய மக்கள் பயணம் பண்ணக்கூடிய அந்த இலவச பேருந்து அரசு அறிவிக்குது, மகளிர் இலவச பேருந்து எல்லாம், இதையெல்லாம் இயக்கக்கூடிய இடத்துல போக்குவரத்து தொழிலாளர்கள் தான் இருக்கீங்க. அதற்கான நிதியை அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு வழங்குதா? எதன் காரணமா நஷ்டத்துல போகுது போக்குவரத்து?
இல்லை, இழப்பு ஏற்படும் 10,000க்கும் மேற்பட்ட கிராமப்புற வழித்தடங்களுக்கு இயக்குவது முக்கியமான காரணம். அதே போல மாணவர் இலவச பயணத்திற்கான பணத்தை முழுமையாக கொடுப்பதில்லை. இதையெல்லாம் முழுமையாக கொடுக்க வேண்டும். கொடுத்தால்தான் பிரச்சனை தீரும்.
எத்தனாயிரம் கோடி ரூபாய் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டியிருக்கு, ஏன் இன்னும் வழங்கப்படாம இருக்கு? அந்த தற்பொழுது இருக்கக்கூடிய பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் எத்தனாயிரம் கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கு?
கிட்டத்தட்ட 3,500 கோடி ரூபாய் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கான நிலுவை பாக்கி இருக்குது. அகவிலைப்படி உயர்வு ஒரு 3,500 கோடி. இது தவிர எங்களுடைய பணம் கிட்டத்தட்ட 13,000 கோடியை அரசாங்கம் எடுத்து செலவு செய்து விட்டது. கிட்டத்தட்ட ஒரு 20,000 கோடி அளவிற்கு எங்களுக்கு வர வேண்டிய பணப்பலன்கள் இருக்கின்றது.
இறுதியாக அமைச்சரை இன்று சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுது, என்ன செய்ய போறீங்க?
அமைச்சர் இன்றைக்கு இல்லை. நிதித்துறை செயலாளரும் அதே மாதிரி போக்குவரத்து செயலாளரும் அழைத்திருக்கிறார்கள். அவர்களை போய் பார்த்து எங்களுடைய கோரிக்கைகளை சொல்ல இருக்கிறோம்.
நாம் பார்த்திருக்கலாம், தொடர்ச்சியாக தொழிற்சங்க நிர்வாகிகள் கூறிய அந்த கருத்தினை பார்த்திருக்கிறோம். தொடர்ச்சியாக தொழிலாளர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த போராட்ட களத்தை நம்முடைய ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் காண்பிக்கக்கூடிய பார்க்கிறோம். அதாவது அடிக்கும் கொளுத்தும் வெயிலில் தார் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த காட்சி. நான் ஓய்வு பெற்றுவிட்டேன், என்னுடைய வீட்டில் சுபகாரியங்கள் இருக்கும், என்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கு ஏதேனும் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும், நான் வாழ வேண்டியிருக்கும், இவை அனைத்தும் என்னுடைய ஓய்வூதியம் வந்தால்தான். ஆனால் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கோ இது எதுவுமே இல்லாமல் நிர்கதியாக ஓய்வு பெற்று செல்லும் பொழுது வெறும் கையுடன் வீடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் தான் தற்பொழுது சாலைக்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இவர்கள் ஒவ்வொருவரும் தனி மனிதர்கள் அல்ல, இவர்களை நம்பி ஒரு குடும்பம் இருந்திருக்கிறது. இவர்கள் அரசாங்கத்திற்காக பணி செய்திருக்கிறார்கள். அரசு தன்னுடைய 60 வயது காலத்திற்கு பிறகாக நம்மை பார்த்து கொள்ளும் என்ற ஒரு நம்பிக்கையில் பணியாற்றிருக்கிறார். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் தற்பொழுது அரசு கைவிட்டு நடு ரோட்டில் தற்போது அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அரசு இனியாவது இவர்களுடைய பிரச்சனையில் செவிசாய்க்க போகிறதா, என்ன செய்ய போகிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
நித்யானந்தன், களத்திலிருந்து நேரடி விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.